ஸோ எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம எங்க இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பிரம்மாண்டமான ஒரு கார் நம்ம எல்லாரும் பார்க்க முடியும். புஜ்ஜி அப்படின்னு சொல்லிட்டு இந்த காரோட பேர் எல்லாருக்கும் நமக்கு தெரியும். kalki படத்துல பாத்தீங்கன்னா இந்த புஜ்ஜின்னு ஒரு கேரக்டராவே ஃபுல் அண்ட் ஃபுல் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே ஒரு பார்க்கும்போதே ஒரு மாதிரி ஜெயிட் ஜாண்டிக்கா இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம்.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S C, M S C and Post Basic B S C.
The Chennai Silks in Wow Summer Sale. Let the celebrations begin.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
ஸோ இந்த படத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அஸ்வின் நாக் அவர்கள் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்கிறாரு. Kamal Haasan சார், Prabhas, amitabhbachchan, Deepika Padukone அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேண்டசி வேர்ல்டுக்குள்ள இருக்கிற மாதிரி இந்த படத்தோட ட்ரெய்லர் அந்த சின்ன சின்ன கட்லாம் நம்ம பார்த்திருப்போம். இந்த புஜ்ஜி இதுக்கு வந்து Keerthy Suresh தான் வாய்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயமும் இருக்கு. ஆக்சுவலா இது டயர் மட்டுமே பாத்தீங்கன்னா ஃபோர் இன்ச்சஸ்க்கு மேல இருக்குது. இன்னும் சிலர் வந்து இதை பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, நம்ம பேட்மேன் வந்து ஒரு பைக் வச்சிருப்பாருங்க, அது மாதிரியே பெருசா வந்து டயர்லாம் இருக்கு, ஸோ அதை இன்ஸ்பிரேஷன்லாம் இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்வியஸா அப்படி இருக்குன்றதை தாண்டி ரொம்ப அதை விட பெருசா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம இந்தியன் சினிமா கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு ஒரு ஒரு படத்துல இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு விஷயத்துக்காக இவ்வளவு பெரிய ஒரு இன்வென்ஷன் பண்ணிருக்காங்கன்னா அது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ இதுக்குள்ள என்னென்ன இருக்கு அப்படின்றது நம்ம வந்து கொஞ்சமா வீடியோக்குள்ள பாத்துடலாம். ஒரு ஸ்டேரிங் வச்சிருக்காங்க, நல்ல ரெண்டு பேரும் புஷ்பேக் உட்கார மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ நம்ம அந்த ஸ்பேஸ் ஷிப்லாம் நம்ம பார்த்திருப்போம் பாத்தீங்களா, பெரிய படங்கள் இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஒரு வித்தியாசமான படங்கள். ஸோ அந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஜெட்டு ஸ்பீடா போறதுக்கு கியர் இந்த மாதிரி வித்தியாசமாலாம் கொடுத்துருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு நமக்கு இதை ஓட்டி காமிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ Prabhas வந்து ரொம்ப வேகமா இந்த இதை வந்து ஓட்டிடுவாரு அப்படின்றதும் தெரியுது. இன்னும் பின்னாடி என்னென்ன ஃபீச்சர்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். இதுல வந்து முழுக்க முழுக்க Prabhas சாருக்கான வடிவமைக்கப்பட்ட ஒரு இது மாதிரியும் தெரியுது. அவரோட லுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துல ஒரு இந்த ராவுன் படம் பார்த்துருப்போம் நம்ம ஷாருக்கான் அவர்கள். ஸோ அந்த மாதிரி நிறைய ஹாலிவுட் படங்களே எடுத்து நம்ம வந்து கம்பேர் பண்ற அளவுக்கு சூப்பரான ஒரு விஷயங்கள்லாம் இருக்குன்னு சொல்லணும். ஓகே, இன்னும் என்னென்ன இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். வெளியில இருந்து பார்த்த, அதாவது இந்த புஜ்ஜில வந்து உள்ள உட்கார்ந்து இருக்கும் போது ஒரு மாதிரி ஜெய்ஜாண்டிக் ஃபீல் எனக்கு வந்து கிடைக்குது. இந்த அருக்கு நான் சொன்ன மாதிரி ஸ்டேரிங் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கியர்ஸ்லாம் இருக்கு. நம்ம அந்த ஏர்பிளைன் எல்லாம் பார்ப்போம், பிளைட்ல பார்த்திருப்போம், நம்மளுடைய நிறைய ஹாலிவுட் ஹாலிவுட் படத்துல பார்த்து டக்கு நமக்கெல்லாம் வந்து பார்க்காத ஆள் பார்க்கும்போது இப்படிதான் வந்து ஃபீல் ஆகும். தென் வந்து நம்ம அந்த டீசர்ல எல்லாம் பார்த்திருப்பீங்க, Keerthy Suresh பேசுற மாதிரி ஒரு விஷயம் வந்து வந்திருக்கும். ஆக்சுவலா வந்து அது வந்து இந்த இடத்துல ஒரு பிரெயின் வந்திருக்கு. ஸோ அந்த பிரெயின் தான். ஹாய் புஜ்ஜி, எப்படி இருக்க?
வண்டியில இருந்து
ஸோ ரொம்ப அசிங்கமா திட்டுது. ஓகே, ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு ஒரு மாதிரி ஸ்மார்ட் டிவைஸ் வச்சிருக்காங்க ப்ரோ. இந்த வேகமா போறதுக்கெல்லாம் பட்டன் எல்லாம் வச்சிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா total three sixty degrees cameras. அதாவது நம்ம போயிட்டு இருக்கும்போது நல்லா ரிவர்ஸ் பார்த்துட்டு யூஸ் ஆகும் நினைக்கிறேன், ரைட்டா? அப்படியா? ஆமா. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ வேகமா போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு கிட்டத்தட்ட நைன் தௌசண்ட் ஹார்ஸ் பவரா ப்ரோ. ஸோ அவ்வளோ ஸ்பீடு, அவ்வளோ ஸ்பீட்ல போனோம்னா சுத்தி இருக்கிற எல்லாரும் பறந்துருவாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா இதுல பிரேக்ல இருந்து எல்லாமே அசமா இருக்கு. உட்காரும் போது அக்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஓகே, ஸோ இந்த Kalki படத்துல இது எந்த அளவுக்கு பெரிய ஒரு பிளே பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மெனக்கெட்டு வேலை பார்த்திருக்கும் போதே தெரியுது கன்ஃபார்மா பெருசா ஏதோ சம்பவம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போட்டுருங்க. எனக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்கு. டக்குன்னு பார்த்தா ஹாலிவுட் படத்துக்குள்ள போய் உட்காந்த ஒரு செட்டுக்குள்ள உட்காந்த ஒரு ஃபீல் கிடைக்குது. இப்போ வந்து புஜ்ஜியோட பேக் சைடு, புஜ்ஜி புஜ்ஜின்றது இந்த கேரக்டர்ல எவ்வளவு எந்த அளவுக்கு இந்த காரு வண்டின்னு சொல்றது என்னன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயமா இருக்கு. ஸோ பேக் சைடு, ஸோ நம்ம பெரிய பெரிய ஹாலிவுட் படங்கள் எல்லாம் பாக்குற மாதிரி இந்த ஜெட்டு, அதாவது ஒரு பட்டன் நம்ம சல்லுன்னு போகும் பாத்தீங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இது வச்சிருக்கிறாங்க. ஸோ மெயினா இந்த இதுல வந்து ஹைலைட்டா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பின்னாடி இருக்கக்கூடிய டயர் தான். அதுலயாவது பரவாயில்ல, ஒரு நாலரை இன்ச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சைஸ் வந்து பார்த்தலாம். இதுதான் ஒரு மெயின் டயரா இருக்கு. டயரா இல்ல வித்தியாசமா இருக்குது. ஸோ அதை நம்ம வந்து அப்படியே பார்த்துடலாம். நிறைய பேர் வந்து ஸோ பாக்குறதுக்கே வித்தியாசமா இருக்கு அப்படின்றனால வந்து போட்டோ எடுத்து இது போறாங்க. ஸோ டயர் வந்து இப்ப நான் கரெக்டா நிப்பேன், என் கையோட இவ்வளவு பெரிய வந்து டயரா இருக்குது. ஸோ இதை வந்து ஓட்டினா எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ அதுதான் வந்து Prabhas இந்த படத்துல வந்து பண்ணிருக்கிற அப்படின்னு நினைக்கிறேன். Prabhas மட்டும் தான் ஓட்ட போறாரா இல்ல வேற யாரும் ஓட்ட போறாங்க அப்படின்றது தெரியல. ஸோ இதுக்கு வந்து ஃபுல் ரிவ்யூ வந்து நமக்கு வந்து அப்பா இது என்னென்னப்பா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல போறாங்க. இதுல இது வந்து நைன் தௌசண்ட்க்கு மேல ஹார்ஸ் பவர் அப்படின்னு சொல்றாங்க. கன்ஃபார்மா தெரியல, ஏன்னா இன்ஜின் சைஸ் பார்த்தாலே தெரியுது. நம்ம ஊருக்குள்ள இதெல்லாம் ஓட்டினா ஓட விட்டு வெட்டுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எவ்வளோப்பா காசுன்னு யாரும் கேட்டுறாதீங்க. ஓகே, ஸோ இந்த வீடியோவா இருக்கட்டும், ஸோ இந்த புஜ்ஜியா இருக்கட்டும், இந்த காரு வண்டி, இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுது, இதை பார்த்தா எப்படி இருக்கு, என்னென்னலாம் பண்ணி இதை வந்து ஒரு படத்துக்காக இவ்வளவு பெரிய விஷயம் பண்ணிருக்காங்கன்னா சாதாரண விஷயம் இல்லை. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க, Kalki படத்துக்கு எந்த அளவுக்கு ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போட்டுருங்க. அதே மாதிரி நம்மளுடைய கமல் சாரும் இந்த படத்துல நடிக்கிறாரு அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. அப்படியே வந்து பாத்துருங்க. Thank you.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S C, M S C and Post Basic B S C.
The Chennai Silks in Wow Summer Sale. Let the celebrations begin.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.